தந்தையுமாக உற்றது துணையாக இருந்து நம் அனைவரையும் காத்து ரட்சித்து அருளக்கூடிய தேவநாயகி அம்பிகாதநாத தேவநாத பரமேஸ்வர பெருமானின் தனிப்பெரும் கருணையோடு இன்றைய தினம் விசேஷமான ஒரு முறையிலே விசேஷமான ஒரு முறையிலே இன்றைய தினம்
சாமி ரெடி பண்ணிட்டாரா? சாமி ரெடி பண்ணிட்டாரா?
சிவன்பால் அன்பு கொண்ட அடியார்களின் பெருமையை பேசவும் பெரிதோ என்று ஆன்றோர் வாக்குக்கிணங்க சுந்தரமூர்த்தி பெருமானார் தில்லைவாழ் அந்தனர்தம் அடியாருக்கும் அடியேன், திருநீலகண்டத்து குயவனாருக்கு அடியேன் என்று தனது திருத்தொண்டர் தொகையிலே கூறிய அடியார்களின் வரிசையிலே பெருமிழலை குறும்பநாயனார் என்று சொல்லக்கூடிய சிவனடியாரின் முக்தி தினமான குருபூஜை தினமான இன்றைய தினம் நமது தேவர்மலையிலே ஆடி மாதம் சித்திரை நட்சத்திர புண்ணிய நாளிலே சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் சிஷ்யராக கூடிய பெருமழை குறும்பநாயனாரின் குருபூஜையை அனுஷ்டித்து வருடந்தோறும் நமது ஆலயத்திலே குருபூஜை நிகழ்வானது விமர்சையாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
எங்க பேசுறாங்க? இதுல இருக்கிறாங்களா? பேரணியில இருக்கிறாங்களா?
இன்றைய தினம் அந்த விசேடமான ஒரு வழிபாடானது நம் ஆலயத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த குரு பூஜைகள் எல்லாம் எதற்காக ஏன் செய்யணும் அப்படின்னு கேட்டா, இறைவனை வழிபடுறதை விட இறை அடியார்களை வழிபடணும். ஔவையார் சொல்லும் போது சொல்றா, பெரிது பெரிது புவனம் பெரிது, புவனமோ நான்முகன் படைப்பு, நான்முகனோ கரியமா ஒன்றியில் பிறந்தோன், கரியமாவோ அலைகடலுக்குள் அடக்கம், அலைகடலோ குருமுனியின் கையில் அடக்கம், குருமுனியோ கலகத்தில் பிறந்தோன், கலகமோ அரவினுக்கு ஒருதலை பாரம், அரணோ அம்பிகையின் சிறுவிரல் மோதிரம். அம்பிகையோ இறைவருள் ஒடுக்கம், இறைவரோ தொண்டருள் ஒடுக்கம் அப்படின்னு ஔவையார் ரொம்ப அழகா சொல்றார். அதை அனுசரித்தார் வகையில பரமேஸ்வரன் எத்தனைக்கு எத்தனை ஆராதனை பண்றோமோ அதை விட சிவன் அடியார்களை ஆராதனை பண்ணணும். ஏன்னா அடியார்களை ஆராதனை பண்ணாதான் சுவாமி சந்தோஷப்படுறார். திருத்தொண்டர் தேவன் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சொல்லும் போது யார எப்படி பாடுறது அப்படின்னு பரமேஸ்வரன் கேட்கிறார் திருவாரூர் தியாகராஜ சுவாமி. தியாகராஜ சுவாமி சொல்றார், பிள்ளைவாள் அந்தணர்தம் அடியாருக்கும் அடியேன் யார் சொல்றார்? தியாகராஜ சுவாமி சொல்றார். அப்படிப்பட்ட மூர்த்தி தான் பரமேஸ்வரன். அதனால அடியார்களை எத்தனைக்கு எத்தனை நம்ம கொண்டாடுறோமோ, அவங்களை எத்தனைக்கு எத்தனை நம்ம பூஜை செய்கிறோமோ சுவாமி ரொம்ப சந்தோஷப்படுறார். அது ரொம்ப முக்கியமான மூர்த்தி இந்த பெருமழலை குருமநாயனார். ஏன்னு கேட்டா ஒரு மனிதனுக்கு ரொம்ப அவசியமானது குருநாதர் அப்படிங்கிற அந்த குரு அப்படிங்கிற அந்த ஒரு ஸ்தானம். நாளைக்கு ஆடி மாதம் சுவாதி நட்சத்திரம் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய குரு பூஜை முக்தி தினம். கைலாசத்துக்கு நேரா பூதவரோடு போனவர் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். அவருடைய முக்தி தினம் நாளைக்கு. அவருடைய சிஷ்யரா இருக்கக்கூடிய பெருமழலை குருமநாயனருடைய முக்தி தினம் இன்னைக்கு. ஏன் அப்படி அப்படின்னு கேட்டா, குருநாதர் இல்லாத உலகத்துல தான் இருக்க விரும்பல, அத்தனை குரு பக்தி. அந்த குரு பக்தியின் பேரால தன்னுடைய ஞான திருஷ்டியினால நாளைக்கு குருநாதரானவர் கைலாசத்துக்கு ஏற போறார் அப்படின்னு தெரிஞ்சுட்டு முதல் நாளே தான் தன்னுடைய யோக பலத்தால முக்தி அடைஞ்சிடறார் பெருமழலை குருமநாயனார். அப்படிப்பட்டதான உத்தமமான சிவபக்தர், குரு பக்தி உடையவர். அவருடைய குரு பூஜை தினம் இன்னைக்கு. இந்த விசேஷமான பூஜைகள் எல்லாம் ஏன் செய்கிறோம் அப்படின்னுட்டா, அந்த பெரியவர்களை அடியார்களை ஸ்மரண பண்ணணும், நினைக்கணும். அதுதான் அவங்களுக்கு நம்ம செய்யக்கூடிய பிரதி உபகாரம். எத்தனையோ சிரமப்பட்டு எத்தனையோ யோகாபியாசங்கள் பண்ணி அவங்க அந்த இதெல்லாம் சாதிச்சாங்க. நமக்கு அவங்கள நினைக்கிறதுனாலேயே அது கிடைச்சிடும். அதை நினைக்கிறது மட்டுமே தான் நம்ம செய்யக்கூடியதான ஒரு பெரிய பக்தி பூஜை அப்படிங்கிறதா இருக்கு. பேரையூர் வட்டம் பல்லாங்குடி கிராமத்தை சேர்ந்த தேவர்மலை அப்படிங்கிற புண்ணியமான பூமியில ஆச்சந்திராருக்கும் எத்தனையோ தலைமுறைகளா அந்த பூஜைகளை அவங்க செஞ்சுட்டே இருக்காங்க.
சிவன் தரிசனம்.
எவ்வளவோ சிரமங்கள் பஞ்சங்கள் எவ்வளவோ கஷ்டங்கள் இருக்கும் போது இந்த பூஜைகளை விடாம ஒரு ஒரு வருஷமும் சிரமப்பட்டா கூட சுவாமிக்கு செய்யறதை செய்யணும் அப்படின்னு கௌரார்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த பூஜைகளை செஞ்சுட்டே வர்றாங்க. சுவாமியுடைய அனுகிரகம் பாருங்க, இன்னைக்கு எவ்வளவு பெரிய விஷயமா ஆலமரம் போல வளர்ந்து இன்னைக்கு செலுத்தி ஓங்கி இருக்கு. சுவாமி இன்னும் மென்மேலும் இதை பெருசாக்கிட்டே வருவார். ஏன்னா நம்ம செய்யறது அடியார்களுடைய பக்தி, அடியார்களுடைய பூஜை. அது ரொம்ப முக்கியமா அந்த சைவத்துல சொல்லப்பட்டிருக்கு. அப்படி உத்தமமான அடியாராக விளங்கக்கூடிய பெருமலை குருமனாருடைய குருபூஜை புண்ணிய தினத்துல நம்ம எல்லாரும் இங்க சேர்ந்து இருக்கோம். சுவாமி எல்லாருக்கும் எல்லா சிரேயசையும் கொடுத்து இன்னும் அடியாருடைய பாதாரவிந்தத்துல பக்தியும் ஸ்ரத்தையும் நம்மளுக்கு நிறைய பெருகணும். இறைவன்பால் அன்பு வரணும். இறைய எப்பொழுதுமே சிந்தனையில பரமேஸ்வரன் வச்சுக்கணும்னு சொல்லி தேவநாத பெருமானையும் தேவநாயகியையும் பிரார்த்தனை பண்ணிட்டு தொடர்ந்து வாத்தியங்கள், அதை தொடர்ந்து அபிஷேகங்கள் எல்லாம் நடக்கும். எல்லாரும் பொறுமையா இருக்கணும். இடம் ரொம்ப சின்ன இடம், ரொம்ப குறுகலான இடம். எல்லாருமே தரிசனம் பண்ணலாம். நிறைய ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. நம்ம இன்னைக்கு ஒரு நாள் வந்து சாமி கும்பிடுறோம். இதெல்லாம் அவங்க ஒரு மாசம் அவங்க பிரயத்தனப்பட்டிருக்காங்க. இது எப்படி எல்லாரையும் வரிசையா வந்து சுவாமி தரிசனம் பண்ண வைக்கிறது, எப்படி இதை பண்றது, என்ன ஏதுன்ட்டு அப்படி எல்லாம் நம்மளுடைய சௌகரியத்துக்காக தான் இத்தனை சிரமப்பட்டு அவங்க பண்ணியிருக்காங்க. எல்லாருமே பொறுமையா இருந்து எல்லா சாமியை தரிசனம் பண்ண இங்க வந்திருக்கோம். நான் பெருசு நீ சின்ன அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. இங்க பெரியவர் தேவநாதர் தான். எல்லாரும் பொறுமையா இருந்து சுவாமி தரிசனம் பண்ணி சுவாமியுடைய கிருபைக்கு பாத்திரமாகணும்னு கேட்டுக்கிறதா இருக்கு. தொடர்ந்து வாக்கியம், அதை தொடர்ந்து அபிஷேகம். பார்வதி பததே ஹர மகாதேவா. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
நம்ம லைவ்ல வாசியத்தை காட்டிடலாம். நம்ம லைவ்ல சிவன் வாசியத்தை காட்டிடலாம்.
ஓம் நம சிவாய.
உன் ஃபேனு போல.
அறுபத்து மூன்று சிவனருள் செல்வர்களில் குருவின் மூலமாக அருளை பெற்றவர்களில்
மணிமாறன் எங்க? மணிமாறன்
திருமூலர் சித்தர்களிலும் வருவார்.
மணிமாறன்.
அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரிசையிலும் வருவார். அதே வரிசையில் ஆலால சுந்தரரின் அருள் ஞானக்கண்ணா குருவுக்கு முன்பாக சீடர் திருக்கைலாயம் சென்றார் என்றால் அது சுந்தரமூர்த்தி நாயனாரின் புராணமே.
இவர் எங்கம்மா?
இந்த பெருமிழலை குறும்பர் குறும்ப நாயனார் அவருடைய வம்சத்தாரால் நடைபெறுகின்ற குருபூஜை ஆகும். கலிக்கம்ப நாயனார் அந்த வம்சத்தாரால் விருத்தாசலம் பெண்ணாடத்தில அதே வம்சத்தவர்களால் நடைபெறும். நாகப்பட்டினம் கடலிலே தங்கமீன் பிடித்து அதை சிவனுக்கே என்று மீண்டும் விட்டவராகிய அதிபத்த நாயனாரின் குருபூஜை ஆவணி ஆயில்யம் நாகப்பட்டினத்திலே நடைபெறும். அதே வரிசையில் அற்புதமாக இங்கே ஆச்சரியமாக எந்த ஒரு செல்போனும் தொடர்பும் இல்லாத காலத்திலே ஞான தவ யோகத்தால் சுந்தரர் திருக்கைலாயம் செல்ல போகிறார் என்பதை அறிந்து அவருக்கு முன்பாக ஒரு நாள், ஒரு மணி நேரம் அல்ல, ஒரு நாள் முன்பாக திருக்கைலாயம் சென்றவர். எந்த இன்டர்நெட், எந்த செல்போனிலே தொடர்பு இருந்தது ஆதி காலத்தில? எந்த தொடர்பும் இல்லாமல் ஈசனின் ஐந்தெழுத்தான ஓம் நம சிவாய இந்த ஐந்தெழுத்தால் இங்கே புதுக்கோட்டை மாவட்டம் தேவமலையில் உள்ள தேவநாத சுவாமியின் திருவருளால் திருக்கைலாயம் சென்றவர் சுந்தரரின் அருட்பெருங்கருணையினார். நாமும் சிவனை வழிபாடு செய்வோம். சிவனருள் செல்வர் சுந்தரமூர்த்தி நாயனாரின் திருப்பெருங்கருணையும் பெருமிழலை குறும்ப நாயனாரின் பேரருளையும் பெறுவோம். நாம் அனைவரும் சொல்லுங்கள், எல்லோரும் ஓம் நம சிவாய சொல்லுங்கள்.
காவலர் அவர்களுக்கு நியமிக்கப்பட்ட இடத்தில் பணி செய்யவும். காவல்துறை சார்பாக அறிவிப்பு. யார் யார் எங்கே டியூட்டி போட்டாங்களோ அங்கே வெயிட் பண்ணுங்க.
வந்தாங்கன்னா காரை அலோவ் பண்ணுங்க. விஐபி யாரும் வந்தாங்கன்னா கார் அலோ காரை அலோவ் பண்ணுங்க. வெளில போகக்கூடாது, சாமி கும்பிடுங்க. எக்காரணத்தை கொண்டும் திருவிழா போக எக்காரணத்தை கொண்டும் திருவிழா அலோவ் பண்ணாதீங்க. யாரா இருந்தாலும் குழந்தை உள்ள வந்துட்டே இருக்குங்க. கோயிலுக்கு யாருமே அலோவ் கிடையாது. கோயிலுக்கு அனுமதிக்க வேண்டும். தாங்கள் அனைவரும் இருக்கும் அமைதியாக இருக்கணும். நம்மளோட கூட இருக்கிறவங்க நல்லவங்க கெட்டவங்க தெரியாது. டிரைவர்கள் நம்மளோட இருப்பாங்க. அதனால தாங்கள் அனைத்தும் அமைதி முக்கியம். கவனமா பத்திரமா போட்டுங்க. உங்களுடைய வீட்டுல சரஸ்வதி அதே மாதிரி சரி, யாரா இருந்தாலும் சரி, காட்டு போக போக தனியா யாரும் போக வேண்டாம். அந்த யாருமே வசதியா இருக்கும். நம்ம கோயிலை சுற்றி காட்டு பகுதி இருக்கிறது. யாருமே தனியா போக வேண்டாம். குழந்தைங்க போக போக தனியா எல்லாம் பெண்களும் ஆண்களும் தனியா போக வேண்டாம். பெரிய போங்க. உள்ள போய் அங்க நின்று இருப்பார்கள். விரைவா சாமி கும்பிட்டு வேகமா வெளியில அடுத்தவங்களுக்கு வழி கொடுங்க. மீண்டும் அறிவிப்பு, தனியா யாரும் போக வேண்டாம். குழந்தைகளை கையில பிடிச்சிருங்க. உங்களுடைய முக்கியமான பொருட்கள் பாதுகாப்பு வச்சுங்க. நான் உள்ள போனதான் முக்கியம். பாதுகாப்பா இருங்க.
ஆ கீழே கோயிலுக்குள்ள மூலர் போறவங்க, கோயிலை சுத்தியே போறவங்க போயிட்டு அப்புறமா நடந்து வெளியே வாங்க. மூலையில தனியா இருக்காங்க.